India the I C C champions trophy ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சாம்பியன்ஸ் ஆகியிருக்காங்க. எஸ், என்ன ஒரு மேட்ச், என்ன ஒரு நைட்! இந்தியன் ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஹாப்பியஸ்ட் டே ஆப்வியஸாக. எஸ், because எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக இந்த ஒரு போட்டியை வந்து ஜெயிச்சிருக்காங்க Indian team. Yes, so back to back இயர்ஸில் வந்து ரெண்டு ஐசிசி ட்ராஃபி வந்து நம்ம இந்தியன் டீம் வச்சுருக்காங்க. ஒரு பெரிய விஷயம், ஒரு செம்ம விஷயம். ரோஹித் அண்ட் டீமுக்கு உண்மையாகவே கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஒரு பயங்கர பிராண்டான கிரிக்கெட்டை வந்து விளையாண்டுருக்காங்க இந்த ஒரு டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே. ஸோ அந்த ஒரு பயங்கர பிராண்டான cricket that brings us trophy. இந்த ஒயிட் கோட்டை போட்டு நம்ம இந்தியன் டீம் பிளேயர்ஸ் எல்லோரும் அந்த ட்ராஃபியை வாங்குறது மொமெண்ட் இருக்கே, ஸோ கண்டிப்பாக ஹிஸ்டரிக்கில் ஒரு பெஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும் ஆப்வியஸாக. எஸ், ஸோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச மூமெண்ட் கண்டிப்பாக இந்த ட்ராஃபியை வாங்குகிற மூமெண்ட். ஸோ அதுக்காக தான் வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒன் மந்த்தாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து இந்தியா இந்த போட்டியை ஜெயிச்சிட்டாங்க. ஸோ ஃபைனலாக எல்லோரும் ஹாப்பி, இந்தியன் ஃபேன்ஸ் மொத்தமும் ஹாப்பி. Because இந்த ஒரு ட்ராஃபிக்காக back to back I C C trophies வந்து இந்தியன் டீம் அடித்தது வந்து இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா டிலைட்டு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ரோஹித் சர்மாவுக்கு வந்து second trophy as a captain. So அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஒரு பேடான ஒரு தோல்விக்கு அப்புறம், அந்த ஃபைனலில் ட்ராஃபியை விட்டதுக்கப்புறம் ஒரு கம்பேக். அதுவும் எப்படி கம்பேக்னு பார்த்தீங்கன்னா, பேக் டு பேக் ட்ராஃபிஸ் அடிச்சிருக்காங்க ஐசிசி ஈவெண்ட்ஸில். T twenty World Cup champions and இப்போ ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட சாம்பியன்ஸாகவும் ஆகியிருக்கிறாங்க நம்ம இந்தியன் டீம். முதல்ல இந்த மேட்சை பற்றி நம்ம பேசிடுவோம். ஸோ முதல்ல இந்த மேட்சை பொறுத்தவரையிலும் ஃபர்ஸ்ட் வந்து ஆப்வியஸாக டாப்ஸை வந்து இந்தியா தோத்துட்டாங்க. பட் ஸ்டில் வந்து சேசிங் கிடச்சிது. ஸோ நியூசிலாந்து வந்து ஃபஸ்ட் பேட்டிங் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடினாங்க. பட் அவங்க வந்து நல்லாவே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டில் அதை வந்து அவங்களால கண்டினியூ பண்ண முடியல. ஒரு குல்தீப் யாதவ் சூப்பராக பவுலிங் போட்டார். வருண் சக்கரவர்த்தி பயங்கரமாக பவுலிங் போட்டார். அண்ட் இன்றைக்குமே வந்து வருண் சக்கரவர்த்தி தான் அந்த கோடை வந்து போட்டு வச்சார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விக்கெட் வருண் சக்கரவர்த்தி எடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா, ஸோ அவரோட விக்கெட்டை வந்து நம்ம குல்தீப் யாதவ் எடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் அவங்களால வந்துட்டு பேக் டு பேக் விக்கெட்ஸ் போய் நியூசிலாண்டால் அவங்களால கண்டினியூவாக அந்த ஸ்கோர் பண்ணவே முடியல. ஸோ அதுக்கு இந்தியா இடம் கொடுக்கவே இல்லை. பட் இன் பிட்வீன் that ஒரு டேரல் மிச்சலோட ஒரு ஸ்க்ராட்சியான இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் ஸ்டில் அந்த இடத்துல தேவைப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் ஸ்டில் ரொம்பவே ஒரு ஸ்க்ராட்சியான இன்னிங்ஸ் டேரல் மிச்சல் டேரல் மிச்சல்கிட்டருந்து. அண்ட் அடுத்தபடியாக வந்து பிரேஸ்வெல் டுவோர்ட்ஸ் the end சூப்பராக ஆடி அந்த ஸ்கோரை வந்து டூ ஃபிஃப்டிக்கு போகிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்தது பிரேஸ்வெல்.
டுவர்ட்ஸ் the end சூப்பராக ஆடினார். கண்டிப்பாக அவருக்கு கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். ஸோ அதை தாண்டி நம்ம இந்தியன் பவுலிங்கை பற்றி பார்த்தோம்னா, ஸோ நம்ம வருண் சக்கரவர்த்தி ஆஸ் யூஷுவல் கலக்கிட்டார் இந்த மேட்சுமே வந்து. ஏன்னா அவர் தான் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சார். சும்மா அந்த மாதிரி பவுலிங்கு இன்றைக்குமே தரமாக போட்டார், சூப்பராக போட்டார். அண்ட் அடுத்தபடியாக குல்தீப் யாதவ். ஸோ இன்றைக்கி குல்தீப் யாதவோட ஒரு மேஜிக் அப்படின்னு சொல்லலாம். Because வந்து ரச்சின் ரவீந்திராவை அந்த ஒரு போல்டு எடுத்தார் பாருங்க, வேறு லெவல். ஸோ அதுக்கப்புறம் அவர் எடுத்த விக்கெட், அடுத்த இன்னொரு விக்கெட் கேட்சு. ஸோ இந்த மாதிரி அவரும் வந்து சூப்பராக கான்ட்ரிபியூட் பண்ணார். அண்ட் ஜடேஜாவுமே நல்லா போட்டிருக்காரு, அக்ஷர் பட்டேலும் டீசெண்டாக போட்டிருக்காரு. அண்ட் ஷமி ஆல்சோ கொஞ்சம் டீசெண்டாக பவுலிங் பண்ணார். டுவர்ட்ஸ் எண்ட் கொஞ்சம் ரன்ஸ் லீக் பண்ணார். பட் it's okay. ஓவராலாக ஒரு டீசெண்டான ஒரு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் நம்ம இந்தியன் டீம் கிட்ட வந்து. ஏன்னா மிடில் ஓவர்ஸில் விக்கெட்ஸ் அவங்களுக்கு வந்து ஃபாலன் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட் குயிக்காகவே அந்த இன்னிங்ஸ் ஸ்டார்டிங்கில். மிடில் ஓவர்ஸில் அவங்கள வந்து அடிக்கவே விடலை. ஸோ அதுதான் நடந்துச்சு. So towards the end two fifty one அவ்வளோதான் வந்து அடித்தாங்க. பட் அதை வந்து சேஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்தியன் டீம் வந்து கிளம்பிறங்கினாங்க. அண்ட் நம்ம இந்தியன் டீம் வந்து ஓப்பனிங்கே சூப்பராக விளாண்டாங்க. எஸ், ஸோ ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் ஆப்வியஸாக கிரெடிட்ஸ் டு ரோஹித் சர்மா ரொம்பவே. பட் ஸ்டில் சுப்மன் கில்லும் வந்து ஒரு டீசெண்டான ஸ்டார்ட் தான். ஒரு பயங்கரமான சுப்மன் கில்லோட ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி விளையாண்டாருன்னு கேட்டால் இல்லை, ஓரளவுக்கு ஏதோ டீசெண்டாக ரோஹித் சர்மாவோட பர்ஃபார்ம் பண்ணார். ஒரு ஹண்ட்ரட் அண்ட் பார்ட்னர்ஷிப், அதில் மேஜர் கான்ட்ரிபியூஷன் ஆப்வியஸாக ரோஹித் சர்மா தான். ஸோ அதில் டவுட்டே வேணாம். பட் சுப்மன் கில் ஒரு டீசெண்டான ஸ்டார்ட் தான் கொடுத்தாரு. ஸோ கூட விளையாண்ட ரோஹித் சர்மா, ஸோ அவரை பற்றி பேசியே ஆகணும். பிளேயர் ஆஃப் the match வாங்கியிருந்தார் இந்த மேட்ச்சு அவரோட இந்த இன்னிங்ஸ்க்காக. ஸோ ஆரம்பத்தில் கொஞ்சம் அட்டாக் பண்ணார், ஸ்பின்னர்ஸை பார்த்து ஆடினார், சாண்ட்னரை பார்த்து ஆடினார். அண்ட் அந்த சிக்ஸ் அடிப்பார், ஸ்ட்ரெயிட்டில் ஒரு சிக்ஸ் எல்லாம் அடிப்பார். இறங்கி வந்து அப்படியே ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர் பண்ணுவார் பாருங்களா, ஒரு ஸ்டெப் டவுன் பண்ணி ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர் பண்ணுவார், வேறு லெவல் சிக்ஸு. ஸோ அந்த மாதிரி ரோஹித் சர்மா வந்து இந்த டோர்னமெண்ட் முழுக்க வந்து சரியாக ஆடலை அப்படிங்கிற ஒரு கிரிட்டிசிசம் இருந்துச்சு. பெரிய மேட்ச்சில் அவர் வந்து ஸ்டெப் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு கிரிட்டிசிசமும் இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கி ஒரு சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணார். எஸ், என்னென்னா ஃபஸ்ட்டு அவரோட ஆக்சிலேட்டரை அழுத்தினார், சூப்பராக விளாண்டார் ஃபஸ்ட் பவர் பிளே. ஸோ அந்த பவர் பிளே முடிஞ்ச பிறகு அவர் இன்றைக்கி என்ன கேம் வேணும், ஸோ இந்த போட்டிக்கு என்ன மாதிரி கேம் வேணுமோ ஸோ அந்த கேமுக்கு சுவிட்ச் ஆன் ஆனார். So that was captain's knock கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா அவரோட கேம் தெரியும், நம்ம அடிச்சு தான் ஆடுவாருன்றது தெரியும். ஸோ ஒரு குயிக் விக்கெட்ஸ் போச்சு, ஒரு விராட் கோலி மாதிரி பிளேயர் வந்து அவுட் ஆகிட்டாரு அப்படிங்கும் போது ஸோ அவர் வந்து ஒரு சூப்பராக நின்று கேம் எடுத்துகிட்டு போனார் அவரோட கேமை தாண்டி. ஸோ ரீசெண்ட் டேஸில் பார்த்தோம், ரீசெண்ட் இயர்ஸில் அவரோட கேம் வந்து அட்டாக்கிங் கிரிக்கெட் தான். ஸோ அதையெல்லாம் தாண்டி நின்று கேமை எடுத்துகிட்டு போனார், ஓரளவுக்கு எடுத்துகிட்டு போனார். ஸோ ஆஃப்டர் that time ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு two overs almost two maiden overs நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஷாட் அடிக்கலாம் அப்படின்னு இறங்கி போகும்போது ஒரு நல்ல பாலை போட்டு நம்ம ரோஹித் சர்மா வந்து ஸ்டெம்பிங் பண்ணிட்டாரு டாம் லேத்தம். ஸோ பரவாயில்ல, it's okay. But still Rohit Sharma இந்த ஃபைனலில் இந்த மாதிரி ஒரு innings player of the match வாங்கி கொடுத்துருக்கு. அண்ட் முக்கியமாக நம்ம இந்தியன் டீம் வந்து ஜெயிக்கிறதுக்கு காரணமும் அவரோட இன்னிங்ஸ் தான் மெயினாக அப்படின்னு சொல்லலாம். Because வந்து அவர் பவர் பிளேயில் அந்த மாதிரி ஒரு ஸ்கோர் பண்ணலைன்னா கண்டிப்பாக மிடில் ஓவரில் பயங்கர ப்ரெஷர் ஏறி இருக்கும். ஸோ பவர் பிளேயில் நல்லா ஸ்கோர் பண்ணார். ஃபார்ட்டி நைன் ரன்ஸ் வந்து பவர் பிளேலே அடிச்சிருந்தார். ஸோ அதனால தான் வந்து மிடில் ஓவர்ஸில் நம்ம இந்தியன் டீம் டைம் எடுத்து ஆட முடிஞ்சது. எஸ், ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து Virat Kohli quick wicket, but still credit to him. ஏன்னா டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே சூப்பராக ஆடி கொடுத்து ஜெயிச்சு இந்த இடத்துக்கு வர வரலும் பண்ணது விராட் கோலி தான். ஸோ கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு பெரிய கிரெடிட் இருக்குது இந்த டோர்னமெண்ட்டில். அண்ட் அடுத்து வந்து ஸ்ரேயாஸ் ஐயர். ஸோ அவர் வந்து இந்த டோர்னமெண்ட் முழுக்கவே அவரோட இன்னிங்ஸ் பயங்கரமாக இருந்திருக்கு. ஸ்பின்னர்ஸை வந்து மிடில் ஓவர்ஸில் சூப்பராக ஆடினார் எல்லா மேட்சுமே. எஸ், ஸோ அவரோட அந்த குரூஷியல் ஃபார்ட்டிஸ் அந்த சிக்ஸ்டிலாம் கூட அடித்தார். ஸோ அவரோட இன்னிங்ஸ் வந்து இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே ரொம்ப குரூஷியலாக இருந்திருக்கு. ஏன்னா மிடில் ஓவர்ஸ் தான் வந்து ரொம்பவே முக்கியம், அதுவும் இந்த மாதிரி ஒரு பிச் கண்டிஷனில். ஸோ அதை வந்து ஸ்ரேயஸ் ஐயர் சூப்பராக பண்ணார். ஸ்பின்னர்ஸை பயங்கரமாக ஆடினார். அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸ் பயங்கரமாக இருந்துச்சு. கண்டிப்பாக credits to Shreyas Iyer. And அடுத்தபடியாக வந்து நம்ம கேஎல் ராகுல். ஸோ கேஎல் ராகுலை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஸோ அதுக்கு முன்னாடி அக்ஷர் பட்டேல் வந்து ஓரளவுக்கு பேட்டிங்கில் சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன். ஸோ இன்றைக்குமே அவர் வந்து ஒரு டீசெண்டான பார்ட்னர்ஷிப் பில்டப் பண்ணார் ஸ்ரேயஸ் ஐயர் கூட. ஸோ அவரோட கான்ட்ரிபியூஷனும் அங்கங்கே சின்ன சின்னதாக பேட்டிங்கில் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அது வந்து ரொம்பவே ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்ட்ரிபியூஷன் தான் அக்ஷர் பட்டேல் கிட்டே இருந்து இன்றைக்கி. அண்ட் அடுத்தபடியாக நம்ம கேஎல் ராகுல். ஸோ கேஎல் ராகுலை அவரை இந்த இடத்துல அனுப்புறதுக்கு நம்பர் சிக்ஸில் வராரு அப்படிங்கிறது எல்லாருமே கொஸ்டின் பண்ணாங்க, எதுக்கு அவர் நம்பர் சிக்ஸில் வராருன்ட்டு. பட் எதுக்கு அவர் நம்பர் சிக்ஸில் தேவை அப்படிங்கிறத லாஸ்ட் மேட்ச்லேயும் சரி, இந்த மேட்ச்லேயும் சரி, இதுக்கு முன்னாடி ஒரு மேட்ச்லேயும் கூட சரி, பயங்கரமாக அவர் ப்ரூஃப் பண்ணி காட்டியிருக்காரு. ஏன்னா அந்த ஒரு இடத்துல ஒரு காமான பிளேயர், காமாக நின்று ஆடக்கூடிய பிளேயர் வேணும். ஸோ அதனால தான் வந்து அக்ஷர் பட்டேலை மேலே அனுப்பி இவரை கீழே வச்சு இவரை கீழே ஆட வச்சாங்க. அதை வந்து அவர் லாஸ்ட்டு செமிஃபைனல்லையும் சரி, இந்த ஃபைனல் மேட்ச்லேயும் சரி, ரெண்டு முக்கியமான போட்டிகள் நாக் அவுட் போட்டிகள்லையுமே வந்து அதை காமாக இருந்து மேட்சை வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. Finally so happy for K L ராகுல். ஏன்னா அவருக்கான பிளேஸ் வந்து சரியாக கிடைக்கவே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ ரோஹித் சர்மா வந்து அதுக்கான ரீசனுமே சொன்னார், ஏன் அவர் சிக்ஸ்த்தில் ஆடுறதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறதையும். ஸோ அதுதான் அவர் வந்து ரெண்டு மேட்சாக வந்து அதை ப்ரூஃப் பண்ணி காட்டியிருக்காரு. எஸ், ஸோ அந்த காமாக வந்து ஆடணும். ஸோ அதுக்கு எங்களுக்கு ஒரு பிளேயர் தேவை, that is KL ராகுல் அப்படிங்கிறது. ஸோ ஒரு நல்ல இன்னிங்ஸ், எப்போ எந்த ஷாட்டை ஆடணுமோ அப்போ அந்த ஷாட்டை பயங்கரமாக ஆடினார். ஒரு செம்ம பிளேயர் கேஎல் ராகுல். ஸோ ஃபைனலி வந்து அவர் இந்த மாதிரி ஒரு பிக் மேட்ச்சில் இந்தியாவுக்காக ஜெயிச்சு கொடுத்தது ரொம்ப happy. And Hardik Pandya, yes, so பயங்கரமான ஹிட்டர். லாஸ்ட் மேட்ச் என்ன பண்ணாரோ இந்த மேட்சும் ஆல்மோஸ்ட் அதுதான் பண்ணார். ஒரு எயிட்டீன் ரன்ஸ் அடித்தார். பட் ஒரு டீசெண்டான கான்ட்ரிபியூஷன், டீசெண்டான partnership with K L ராகுல் அட் க்ரூஷியல் டைம், அதுதான் முக்கியம். ரெண்டு நல்ல ஷாட் ஆடினார், ஒரு நல்ல சிக்ஸர் அடித்தார். ஸோ ஹர்திக் பாண்டியா கிட்டேருந்து ஒரு சூப்பரான கான்ட்ரிபியூஷன் இன்றைக்கும் டுவர்ட்ஸ் the end. அந்த மேட்சை வந்து ப்ரெஷர் இல்லாமல் முடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து போன மேட்சும் பண்ணி கொடுத்தாரு, இந்த மேட்சும் பண்ணியிருக்காரு ஹர்திக் பாண்டியா. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜடேஜா இந்த மேட்ச்சில் வந்துட்டு லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாரு. வந்து ஒரு பவுண்ட்ரி அடித்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாரு ரவீந்திர ஜடேஜா. ஸோ ஓவராலாக வந்து கண்டிப்பாக this is ஒரு ஹோல் டீம் எஃபோர்ட், கண்டிப்பாக ஒரு மொத்த டீம் எஃபோர்ட்டுன்னு சொல்லலாம். இந்த கோப்பையை வெல்றதுக்கு மொத்த டீமுமே இந்த ஒரு டோர்னமெண்ட் ஃபுல்லாக சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்டு ஓவரால் நிறைய வந்து கிரிட்டிசிசம்ஸ் இருந்துச்சு. ஒரே பிச்சில் ஆடினாங்க, அங்கே ஆடினாங்க, இங்கே ஆடினாங்க, ஸோ ட்ராவல் பண்ணலை அப்படின்னு நிறைய criticism. But apart from that finally the Champions Trophy twenty twenty five அந்த கோப்பையை தூக்குனது இந்தியன் டீம் தான். ஸோ அந்த பேரில் இந்தியன் டீம் தான். ஸோ சாம்பியன்ஸ் ட்ராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சாம்பியன்ஸ் யாருன்னா இந்தியன் டீம் தான். So finally India won this Champions Trophy twenty twenty five. And இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து players of the tournament, player of the tournament sorry player of the tournament பார்த்திங்கன்னா வந்து ரச்சின் ரவீந்திராவுக்கு கொடுத்துருக்காங்க. And player of the match வந்து இந்த மேட்சோட player of the match Rohit Sharma ஆப்வியஸாக. ஸோ மொத்தத்தில் வந்து ஒரு செம்ம மேட்ச், செம்ம டோர்னமெண்ட் கம்ஸ் டுவர்ட் எண்ட். மொத்தத்தில் இந்த ஒயிட் கோட்டை போட்டுட்டு நம்ம இந்தியன் டீம் அந்த ட்ராஃபியை லிஃப்ட் பண்ணுறது it's an wholesome moment for all Indian fans. Yes, கண்டிப்பாக. And Rohit Sharma, Virat Kohli once again. So அவங்க வந்து இது ஃபோர்த் ட்ராஃபி. ஸோ யாருமே வந்து எம்எஸ் தோனி கூட த்ரீ ட்ராஃபிஸ் தான் வந்து அடிச்சிருக்காரு. பட் இந்த பிளேயர், இந்த ரெண்டு பிளேயர்ஸ்க்கும் வந்து இது fourth trophy. Yes, Virat Kohli and Rohit Sharma. So இவங்க ரெண்டு பேரும் வந்து நாலாவது ஐசிசி ட்ராஃபி அடிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. Because two thousand லெவனில் வந்து ரோஹித் சர்மா இல்லை, டூ தௌசண்ட் செவனில் வந்து விராட் கோலி இல்லை. ஸோ இதுதான். மற்றபடி வந்து நாலு ட்ராஃபிஸ் வந்து அடிச்சிருக்காங்க ஆப்வியஸாக இந்த ரெண்டு பிளேயர்ஸும் வந்து அப்படிங்கிறது ஒரு பயங்கர எக்ஸைட்டிங்கான மூமெண்ட். Because இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் வந்து இந்தியன் டீமோட பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து நாலு ட்ராஃபிஸ் அடிச்சிருக்காங்கன்றது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் பார்த்திங்கன்னா வந்து ரோஹித் சர்மா. ஸோ ரோஹித் சர்மா கேப்டன்சி எடுத்து லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ஐசிசி டோர்னமெண்ட்ஸோ லாஸ்ட்டு வேர்ல்டு கப்லேயே அன்பீட்டனாக இருந்தாங்க அந்த லாஸ்ட் மேட்சை தவிர. அண்டு இந்த டைமும் வந்து இந்த இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் அன்பீட்டனாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் ரோஹித் சர்மா ஒரு பயங்கரமான ஒரு கேப்டன்சி எடுத்ததுலேருந்து ஒரு நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அதுலேயும் சொன்னார், அட்டாக்கிங் கிரிக்கெட் தான் ஆட போகிறேன், எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க.
அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொன்னார். So overall happy for him. Yes, so Rohit சர்மாவுக்கு back to back ஒரு கப் அடிச்சிருக்காரு, ஒரு ஐசிசி ட்ராஃபி அடிச்சிருக்காரு back to back. Twenty twenty three ஃபைனலில் miss பண்ணார், பரவாயில்ல, அதுக்கான கம்பேக்காக தான் இந்த ரெண்டு போட்டியும் வந்து ஜெயிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ அடுத்து பேக் டு பேக் கிரிக்கெட் திருவிழா இருக்குது, ஐபிஎல் ஆரம்பிக்க போகுது. ஸோ அது வர இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி வைப்பு குறையாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் த்ரீ டி டாக்கீஸை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.